அனைவருக்கும் வணக்கம். அன்பு உறவுகளே, சில அன்பர்கள் வந்து கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அடிக்கடி கேட்குற கேள்வி தான், முகம் பளபளப்பாக இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. உங்கள் முகம் பார்ப்பதற்கு எப்பொழுதுமே பளபளப்பாகவே இருக்கிறதே, இதற்கு நீங்கள் என்ன செய்கிறீர்கள் அப்படின்னு கேட்குறாங்க. உண்மையை சொல்லணும் அப்படின்னா நான் எதுவுமே பண்ணுறது இல்லைங்க. எதையுமே எதிர்பார்க்கறது இல்லை, எதையும் விரும்புகிறதும் இல்லை, எதையும் வெறுக்கிறதும் இல்லை. வெயிலை பார்த்து பயப்படுறதும் கிடையாது. கடுமையான வேலைகள் வெயிலையும் நம்ம செய்வோம். அதனால் வெயில் பட்டால் இந்த தோல் ஏதாவது அலர்ஜி மாதிரி வந்துடுமோ, கருத்து போயிடுவோமோ அப்படிங்கிற எண்ணங்கள் நமக்கு எதுவுமே கிடையாது. நம்ம செய்ய வேண்டிய கடமையை நம்ம பாடு செய்து கொண்டே இருப்போம். இயற்கையில் நடக்கக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்குமோ அதுபோல இருக்கட்டும் அப்படிங்கிறத தான் நாம் வந்து ஏற்றுக்கிறது. அதனால் வெயில் அதிகமாக இருக்கிறதுனால தவிர்த்துக்கிட்டு இருக்கிறதெல்லாம் இல்லை. கடுமையான வெயிலை வேலையை செய்வோம். ஏன் மூலிகை பறிக்கிறதுக்கெல்லாம் வெயிலில் தான் போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அப்படியே போயிட்டு வந்தோம்னா அப்படியே அன்றைக்கி முகமெல்லாம் பார்க்கும்போது கருப்பாக தான் இருக்கும். என்ன பண்ணுறது, அதெல்லாம் நம்ம பார்க்க முடியாது. அதனால் ரெண்டு மூணு நாலு நாள் வீட்டில் இருந்தோம் அப்படின்னா பழையபடி வந்து பழைய வண்ணம் வந்து வந்துடும். அதுதான் உண்மை. அதனால் வந்து முகம் பளபளப்பாக இருப்பதற்காக வந்து நம்ம தனிப்பட்ட முறையில் எதுவும் பண்ணுறது இல்லை. ஆனால் முகம் பளபளப்பாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு வேணால் வந்து சில உதாரணங்கள் வந்து நம்ம அனுபவத்தில் இருக்கிறத வந்து நம்ம சொல்லலாம். என்ன அப்படின்னா, நம்ம வந்து எப்பயுமே வந்து வைத்தியத்தில் இருந்துட்டு இருக்க அப்படிங்கிறதுனால மூலிகை சம்பந்தமான ஆராய்ச்சிகளை ஒவ்வொன்றா நம்ம செய்து நம்மளே பரிசோதித்து நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம் இல்லையா? அந்த வகையில் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, இந்த மாதிரி வந்து மூலிகைக்காக வந்து பறிக்கிறதுக்கு போகும்போது வெயில் கடுமையாக இருக்கும். சரி, வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, கற்றாழை இருக்கு இல்லையா, அந்த கற்றாழையை எடுத்து நல்லா முகத்துக்கு நல்லா தடவிட்டோம் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, அந்த வெயில்னால வந்து இந்த தோள்களெல்லாம் வந்து சுருக்கங்கள் ஆகியிருக்கும், இல்லைன்னா புண்ணு இது மாதிரிலாம் ஏற்பட்டிருக்கும் அந்த வெயில் தாக்கத்தில். அப்போ அந்த கற்றாழையை போடும்போது வந்து அந்த தோல் வந்து வறட்சி இல்லாத ஒரு நிலையை வந்து நல்லா நமக்கு கொடுத்துரும். அது மட்டும் இல்லாமல் முக பளபளப்புக்கும் நல்ல ஒரு வசீகர தன்மையை கொடுக்கறதுக்கும் இந்த கற்றாழை வந்து ரொம்ப நம்ம உபயோகரமாக இருக்கும். ஏன் இன்றைக்கி வந்து காஸ்மெட்டிக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அழகு சாதன பொருட்களுக்கு அதிகமாக கற்றாழை தான் பயன்படுத்தப்படுகிறது அப்படிங்கிறது தான் உண்மை. இது எவ்வளோ பேர்த்துக்கு தெரியும் அப்படிங்கிறது தெரியல. அப்புறம் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, அப்புறம் நம்ம வந்து இந்த மூலிகை ஆராய்ச்சி இதில் பண்ணும்போது நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, சில பொருட்கள் மூலிகைகளெல்லாம் கலந்து அதை நம்ம வந்து முகத்துக்கு நம்ம வந்து போட்டிருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறேன். ஏற்கனவே ஒரு பதிவு கூட போட்டிருக்கிறேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்பயும் ஒன்றும் இல்லை, இப்போ நான் அதை வந்து எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறத காட்டுறேன் பாருங்கள். அதுக்கப்புறம் அதனுடைய ரிசல்ட்டு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா அற்புதமானதாக இருக்கும். அதனுடைய பலன்தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு, நான் தினமும்லாம் போடுறது கிடையாது, வாரத்துக்கு ஒரு நாள் போடுவேன், அவ்வளோதான். இல்லை அதிகமாக வெயிலுக்கு போய் சுற்றிட்டு வந்துட்டு வந்தோம் அப்படிங்கிறப்ப வந்து அதை வந்து ஏன்னா நம்ம என்ன பயன்படுத்துகிறோமோ அதில் கிடைக்கிற அனுபவத்தை தான் நம்ம வந்து பகிர முடியும். ஏன்னா இப்போ நான் உங்களுக்கு பேசிகிட்டு இருக்கிறேன்னா என்னுடைய அனுபவத்தை தான் பகிர்ந்துட்டு இருக்கிறேன். இது வரைக்கும் எல்லா காணொலிகளையும் அனுபவத்தை தான் நம்ம பகிர்ந்துட்டு இருக்கோம். அப்போ நான் அதை பயன்படுத்தினா தான் அதனுடைய பலன் எப்படி இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். இல்லை ஏதாவது மாற்றம் ஏற்படுதுன்னா அதை எப்படி சரி பண்ணிக்கிறது அப்படிங்கிறது தெரிய வரும். அதுக்காக நான் அதை வந்து போட்டு எனக்குள்ளேயே வந்து ஆராய்ச்சி செய்து கொள்வேன். அப்போ அது நல்ல பலன் தருது. நீ கிட்டத்தட்ட வந்து ஒரு வருடங்களுக்கு வந்து எல்லாத்தையும் பயன்படுத்தினதுக்கு அப்புறம் தான் நான் வெளியே எல்லாத்துக்கும் சொல்லுவேன். அதுபோல் இப்போ நான் பயன்படுத்திகிட்டு இருக்கிறது பல வருடங்களாக பயன்படுத்திகிட்டு இருந்தது நல்ல பலன் தரக்கூடியதுனால தான் அதை நான் பயன்படுத்துறதுனால தான் வெளியே அதை தெரிவிக்கிறேன். அதை எப்படி பயன்படுத்திகிட்டு இருக்கிறேன், அது எப்படி பலன் தருது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன், பாருங்கள்.
இதான் நாம் பயன்படுத்துகிற ஃபேஸ் பேக்கு. ஸோ பார்த்திங்கன்னா இது மாதிரி தான் பொடி மாதிரி இருக்கும். இப்போ இதில் வந்து தேவையான அளவுக்கு இப்போ நாம் எடுத்துக்கலாம். அவ்வளோதான், இது போதும். இதோட நாம் இப்போ என்ன பண்ண போகிறோம், சுத்தமான கலப்படம் இல்லாத சுத்தமான கற்றாழை ஜெல்லாவே நம்ம எடுத்துக்க போகிறோம். இது பார்த்தீங்க அப்படின்னா கற்றாழை ஜெல்லு. இது வந்து செ நம்மக்கிட்ட செடி இருந்துச்சுன்னா செடியிலிருந்து கூட நம்ம அதை எடுத்து கலந்துக்கலாம். இல்லை அப்படின்னா சுத்தமான கற்றாழை கிடச்சிச்சு, ஜெல்லு கிடச்சிச்சு அப்படின்னா அதை கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது வந்து இப்போ நாம் வந்து இது சு தூய்மையான முறையில் இது ஜெல்லை பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். அதை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ இதை வந்து என்ன பண்ண போகிறோம், இதில் நல்லா கலந்துருவோம். இது பார்த்தீங்களா, நல்லா அந்த ஜெல்லு இந்த கலந்துரும் அந்த பவுடரில். கலந்ததுக்கப்புறம் அதை நம்ம அப்ளை பண்ணும்போது நல்லா ஒரு பதத்துக்கு வந்துடும். இந்த கற்றாழையோட இதுவும் பார்க்கும்போது நம்ம முகத்துக்கு பார்க்கும்போது பளபளப்பு தன்மையும் கொடுக்கும், அந்த சரும வறட்சியும் இருக்காது. இந்த முகத்துக்கு இதை போடும்போது என்னென்னா நல்ல பொலிவு நிறைய நல்லா கிடைக்கும். பார்க்கும்போது நல்லா பளிச்சுன்னு இருக்கக்கூடியது தெரியும். இதை தொடர்ந்து பயன்படுத்தணும். இதை ஒரு நாள் ரெண்டு நாள் போட்டோம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கக்கூடாது. இதை தினமும் நம்ம வந்து பயன்படுத்திட்டு வந்தோம் அப்படின்னா அற்புதமான பலன் வரும். என்னென்னா அந்த முக சுருக்கம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுவாங்க பாருங்க, அந்த முக சுருக்கம் இந்த மாதிரி இது எதுவுமே வந்து இதில் வராது. ஐம்பது வயசு இல்லை எண்பது வயசு ஆனாலும் ஒரு இருபத்தஞ்சி வயசு முப்பது வயசு இருக்கக்கூடிய ஒரு தோற்றம் கண்டிப்பாக கிடைக்கும்.
இப்போ நாம் வந்து அப்ளை பண்ணியாச்சு. ஜில்லுன்னு இருக்குது முகத்துக்கு. ஏன்னா அந்த கற்றாழை ஜெல்லோடு இருக்கு இல்லையா, அதனால் இப்போ முகமும் நல்லா ஜில்லுன்னு இருக்கும். சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த சருமம் வறண்டு போயிருக்கும், ட்ரையாக இருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா. அப்போ பார்க்கும்போது இதை தடவும் போது பார்த்தீங்கன்னா எரிச்சல் எல்லாம் வரும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா அந்த இடத்துல சருமம் வறண்டு போய் புண்ணாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். இப்போ எனக்கு அது இல்லை. ஏன் அப்படின்னா சருமம் வறண்டு போய் இல்லை, அதனால வந்து இப்போ எனக்கு எந்த எரிச்சல் அந்த மாதிரி எதுவுமே இல்லை, ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ ஒரு ஒரு மணி நேரம் இதை நாம் வந்து அப்படியே வச்சுருந்துட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணுறதுனால பண்ணிக்கலாம், இல்லை படுத்துட்டு காலையில் எந்திரிச்சு நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம் குளிக்க போகும்போது. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்ளை பண்ணியிருக்கேன். இது கொஞ்ச நேரம் கழித்து, இல்லை ஒரு மணி நேரம் கழிச்சோ, இல்லை இரவு படுத்துட்டோ எப்படி சூழ்நிலை இருக்குன்னு தெரில, பார்த்துட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குங்கிறத உங்களுக்கு காட்டுறேன்.
இப்போ பார்த்தீங்களா, ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டோம். ஃபேஸ் வாஷ் பண்ணோன்னு பாருங்கள் எந்த அளவுக்கு எப்படி மிருதுவாக இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். ஸோ இதை வந்து ஃபேஷியல் அப்படிங்கிறது வெளியே போய் நம்ம பண்ணணும்னு அவசியமே இல்லை. நம்ம வீட்டிலையே நம்ம இது மாதிரி தினம் தினம் நம்ம வந்து செய்துக்கிட்டாலே போதும், முகம் பளிச்சுன்னு ஆயிரும், ஆரோக்கியமாக இருக்கலாம்.